அவுது இல்லாஹி ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போரில் புதிய திருப்பம். நெதன்யாகுவே தனி பாலஸ்தீன ஒரு ஸ்டேட்டை, ஒரு நாட்டை, முழு அதிகாரம் பெற்ற நாட்டை அங்கீகரிக்கின்ற வகையில் தொனியில் பேசியிருக்கிறார். அதை அவருடைய தீவிரவாத அமைச்சர்கள் கண்டித்திருக்கிறார்கள். இதெல்லாம் நமது Vaigarai Vision சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோவில் ஈரானுடைய அலி காமினி அவர்கள் உலகத்தில் மிகப்பெரியதொரு ஹீரோ என்று ஆனவுடன் அந்த மகிழ்ச்சி பெருக்கில் சிலர் ஷியா சுன்னி டிஃபரன்ஸை பற்றி பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்போ முன்னாடியெல்லாம் யாரை கண்டாலும் ஷியான்னு சொல்லிகிட்டு இருந்தவங்க, தங்களை எதிர்த்தவர்களெல்லாம் ஷியா என்று சொல்லி கொண்டிருந்தவர்களெல்லாம் இப்போ ஷியாயிசம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இதை 40 வருஷமாக நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஷியாயிசத்தினுடைய மிக முக்கியமான கருத்து அலி ரலியல்லாஹு தஆலா கலீஃபாவாக ஆகியிருக்க வேண்டும். ஆனால் ஒரு 6 மாதத்துக்கு பிறகு அலி ரலியல்லாஹு தஆலாவே வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் பையத் செய்து கொண்டார்கள். ஒரு 6 மாதம் வெளியே தள்ளி இருந்தார்கள். அதன் பிறகு தொடர்ந்து வந்த எல்லா கலீஃபாக்களுக்கும் அவர் ஆலோசகராகவும் இருந்தார். நான் இதை அடிக்கடி நமது காணொலியில் சொல்லியிருக்கிறேன். அதாவது ஒரு கட்டத்தில் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் உங்கள் ஆட்சி காலத்தில் கொஞ்சம் குழப்பம் அதிகமாக இருக்கு, இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சி காலத்தில் இந்த குழப்பங்கள் இல்லையே என்று சொன்னபோது அவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஆலோசகர் இருந்தார். எனக்கு அப்படி ஒரு ஆலோசகர் கிடைக்கவில்லை என்று சொன்னார். அந்த நல்ல ஆலோசகர் யார் என்று கேட்டால் அது நான் தான் அவர்களுக்கெல்லாம் ஆலோசகர்களாக இருந்தேன் என்று சொன்னார். இந்த அளவுக்கு அவர்கள் ஒற்றுமையாக பொருந்தி போய்விட்டார்கள். அதன் பிறகு இந்த சியாயிசத்தை வளர்ப்பதற்கு அரபு நாடுகள் பயங்கரமாக பணத்தை கொடுக்கும். குறிப்பாக 1978 இஸ்லாமிய ஆட்சி அங்கு வந்துவிடும், இமாம் கொமேனி அளவில் ஏற்படுகின்ற அந்த புரட்சி முழுமை பெற்றுவிடும். ஈரானில் மக்களெல்லாம் சேர்ந்து ஒரு மன்னர் ஆட்சி 200 ஆண்டு காலம் குடிகொண்டிருந்த மக்களாட்சியை இடையிலே 1953 ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை இதே CIA கவுத்துக்கிட்டு, யார் ஜனநாயகத்தை தூக்கி பிடிக்கிறார்களோ அவர்கள் கவுத்து விட்டு ஒரு மன்னர் ஆட்சியை, ஷா பஹ்லவின் ஆட்சியை தொடர செய்தார்கள். இப்பவும் அந்த முயற்சி நடக்கு. காமினியை தூக்கி வெளியில போட்டுக்கிட்டு ஷா பஹ்லவினுடைய பேரனையோ அது போன்றவர்களே கொண்டு வரலான்னு அவங்கெல்லாம் இப்போ மொசாது கூட சேர்ந்து வேலை செய்துக்கிட்டு இருக்காங்க, ஷா பஹ்லவினுடைய கூட்டம். அப்போ 78 இஸ்லாமிய புரட்சி அரபு நாடுகளுக்கு வந்து அரபு மன்னர்களை ஆட்சியிலிருந்து தூக்கி தூர போட்டு விட்டு கிங்டம் ஆஃப் சவுதி அரேபியா சுல்தானேட்லாம் இருக்கலாம் தூக்கி தூர போட்டுவிட்டு எல்லாம் இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் ஆயிருமோ என்ற அச்சத்தில் 78 to 80, 80 to 90 இன்று வரைக்கும் அரபு நாடுகள் எக்கச்சக்கமாக பணத்தை கொடுத்து இந்த ஷியாக்களை தனிமைப்படுத்தி ஆக வேண்டும் என்று பல மதரசாக்கள் 5000 இன்ஸ்டிடியூஷன்ஸு ஃப்ரண்ட் லைனில் வந்த கட்டுரைப்படி ஆய்வுப்படி 5000 இன்ஸ்டிடியூஷன்ஸு, அந்த 5000 இன்ஸ்டிடியூஷன்ஸுலேயும் அட்டாச் ஆன அதோடு இணைந்த பல லட்சம் பேர் இன்றைக்கும் இங்கே சம்பளம் வாங்குபவர்கள் உண்டு.
அவர்களுடைய என்ன நடந்தாலும் இஸ்லாமிய உலகத்தில் அதுக்கு ஷியா தான் காரணம். ஷியாக்கள் இல்லாத இடத்துல அதை பெருசாக பேசுவாங்க. நாங்கள் எம்என்பியை நிறுவி வளர்த்து கொண்டிருந்த காலகட்டத்தில் எம்என்பி அதிகமாக ஆள் சேர்ந்தவுடன், மனிதநீதி பாசறைக்கு அதிகமாக ஆள் சேர்ந்தவுடனே யாரெல்லாம் அவங்க எல்லாம் சியான்னு சொன்னாலும் இன்னைக்கு அவங்க எல்லாம் சியாவா மாறி பேசிட்டு இருக்கிறாங்க. இவங்க எப்பவுமே நிதானத்தில் நின்றதில்லை. ஈரானுக்கும் ஈராக்குக்கும் யுத்தம். இஸ்ரேல் ஈராக்கில் இருந்த அணு உலைகளை தாக்கி விடுகிறது. உலகில் முதல் முதலில் அதை கண்டித்தது ஈரான். ஈரானுக்கும் ஈராக்குக்கும் சண்டை. இமாம் கொமேனி அவர்களுடைய காலம். ஈராக்கில் இருக்கின்ற அணு உலையை இந்த யுத்தத்தை பயன்படுத்தி கொண்டு இஸ்ரேல் தாக்குது. அதை கண்டித்து அதை இஸ்ரேலை எச்சரித்தது ஈரான். அப்போ பத்திரிகையாளர்கள்லாம் இந்த அரபு நாடுகள்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கலைன்னு. நாங்கள் கண்டிக்கலைன்னா ஆதரிக்கிறோம் என்று பொருள் இல்லை என்று சொன்னார்களே தவிர அப்பொழுதும் கண்டிக்கவில்லை. அப்போ அங்கே அதுக்கு பிறகு அந்த சதாம் ஹுசைனை அப்படியே வளர்த்து உனக்கு பணம் தாரேன்னு சொல்லி போருக்கு கொண்டு போய் பிறகு அவர் எனக்கு தந்த காம்பன்சேஷன் போதாதுன்னு குவைத்தை பிடிக்க, அது பிறகு கல்ஃப் வார் 1 2ன்னு அதெல்லாம் அடித்து கடைசியில் அவரை தூக்கில் போட்டு முடித்தாங்க. அமெரிக்காவினுடைய நண்பர்களை அது எப்படி ஆதரிக்கும் என்பதை சதாம் ஹுசைனிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளலாம். சதாம் ஹுசைனுடைய கடைசி காலத்தில் ஒரு 150 ஸ்பெஷல் ஏர்கிராஃப்ட் என்கிட்ட இருக்கு, இதை நான் யுத்தத்தில் பயன்படுத்த முடியாமல் போச்சு, இப்போ எதிரிகளுக்கு கையில், அமெரிக்காவினுடைய எதிரிகளுக்கு, அமெரிக்காவினுடைய படைகளுக்கு கையில் அது சிக்கிடக்கூடாது, நான் அதை ஈரானுக்கு அனுப்ப நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கிடுங்கன்னு சொன்ன நேரத்தில் அதை ஈரானுக்கு அனுப்புனது, அதை ஈரானுக்கு அனுப்பி பாதுகாப்பாக வச்சுக்கிட்டது ஈரான். ஏன்னா அப்போ கொமேனி இருக்கும்போது ரொம்ப பயந்தாங்க. யார் எல்லோருமே பயந்தாங்க, இப்போவும் பயந்துக்கிட்டு தான் இருக்கான். இப்போ அவனுக்கு பேஸில் கை வச்சோன்னா தானே சீஸ்ஃபேரை, கட்டாய சீஸ்ஃபேர்ன்னு சொல்லி கொண்டு வந்தான். அதே போல் சதாம் ஹுசைனுக்கு பொருளாதார தடை குவைத்தை ஆக்கிரமித்த பிறகு அந்த பொருளாதார தடையில் ஆயிலை, ஈராக் ஆயிலை விற்க முடியல. அப்போது ஈராக்கினோட ஆயில எண்ணெயை, பெட்ரோலியத்தை ஈரானுடைய கப்பல்களில் ஏற்றி ஈரானுடைய கொடியை பறக்க விட்டு உலகெங்கும் அதை விற்று பணமாக்கி மருந்தும் இதர உணவுப் பொருட்களையும் ஈராக்குக்கு அனுப்புனது இதே ஒரு கட்டத்தில் ஷியாக்கள் என்று வர்ணிக்கப்பட்ட அதே ஈரான். அப்போ நாங்கள் அங்கே மூச்சை உடைக்கிறோம். ஏன் எவ்வளவோ விஷயங்களில் ஒரு இன்டர்நேஷ்னல் பார்வையில் இவங்க வந்து வெளியில் வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு இமாம் கொமேனி புரட்சியை நடத்தி கொண்டிருந்த காலகட்டத்தில் என்ன ஆனது என்று சொன்னால், புரட்சியில இமாம்கள் ஈடுபடவில்லை. அல் குஸ் அல் கோமுல ஓதுன இமாம்கள் ஈடுபடவில்லை. கடைசியில் அமெரிக்க இராணுவமும் பிரிட்டிஷ் இராணுவமும் வந்து நிற்கிது. கொமேனி சொல்லுகிறார், பாரிஸில் இருந்துட்டு எதிர்த்து சண்டை போடுங்க. இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை, இமாம் ஜாஃபர் சாதிக்கு வானத்தில் இருக்காரு, அவர் கீழே வந்து சண்டை போடுற வரைக்கும் நம்ம ஜிஹாதில் இறங்கக்கூடாது, சண்டை போடக்கூடாது, இங்கே மன்னா என்ன ஆட்சி இருக்கோ அதுக்கு துணை போக வேண்டும் என்பதுதான் நாங்கள் கோமுல படித்த பாடம்னாரு. அது அவ்வளோ புத்தகத்தை எரிப்போம்னாரு.
எந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்மாதிரி என்று சொல்கிறீர்களோ அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாளெடுத்து வீசினார்கள், வெட்டினார்கள், வெட்டுப்பட்டார்கள். அந்த பரம்பரையில் வந்த நீங்கள் இனி ஒரு இமாம் ஜாஃபர் சாதிக் வந்து இங்கே யுத்தத்தை நடத்த வேண்டுமா என்று பேசுவது முட்டாள்தனம் என்று சொன்னார். இமாம்கள் களத்தில் இறங்கினார்கள். அமெரிக்க படைகளும் அந்த புரட்சியினுடைய கடைசி கட்டத்தில் அமெரிக்க படைகளும் ஆங்கில படைகளும் தோற்று ஓடின. ஈரான் இருந்த மன்னராட்சி அகற்றப்பட்டது. இமாம் கொமேனி அவர்கள் தலைமை இமாமாக வந்து அந்த ஆட்சி முறை, இஸ்லாமிய ஆட்சி முறை, ஒரு சூரா, ஒரு மஜ்லிஸு, அதே நேரத்தில் மக்கள் குறைகளை பேசுவதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் என்ற ஒரு முறையை கொண்டு வந்து சேர்த்தார். அந்த நேரத்தில் போய் செக்குலரிசத்தை சொன்னாங்க. அதை நான் உங்களுக்கு பலமுறை சொல்லிட்டேன், மீண்டும் மீண்டும் சொல்வது மூச்சை உடைப்பது போல் இருக்கிறது. அந்த செக்குலரிசம் எனக்கு தெரியா, எங்கள் ரசூல்லா எங்களுக்கு ஒரு அழகான வழியை காட்டி விட்டு சென்று இருக்கிறார்கள், அதன்படி நாங்கள் ஆட்சி செய்வோம், நீங்கள் எங்கள் உலகத்தில் இருந்து வந்து எனக்கு அட்வைஸ் பண்ண வந்ததுக்கு நன்றி, வீட்டுக்கு போங்கன்னு அனுப்பிவிட்டார். அதே போல இந்த பல நேரங்களில் சரியான அரசியல் தீர்வு எடுத்தவர். அதன் பிறகு அவர் சியாயிசத்தினுடைய மிக முக்கியமான இமாம் ஜாஃபர் சாதிக்கு திரும்ப வருவார். அதுக்கு பிறகுதான் நீங்கள் இருக்கக்கூடிய அநியாயம் செய்யக்கூடிய மன்னர் ஆட்சியும் மற்றதையும் எதிர்க்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையை உடைத்தார். பற்றியில் அன்னைக்கே சியாயிசம் உடைந்து போனது. அதை உடைத்தவர் இமாம் கொமேனி. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஏராளமான மதரசாக்கள், அதில் பணம் வாங்குபவர்கள், சவுதியினுடைய அடிவரடிகள், தௌஹீதிகள், சலஃபிகள் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் ஈரானை குறை சொல்லிக் கொண்டே இருந்தன. எப்படியாவது ஈரானை குறை சொல்லிவிட வேண்டும் என்று குறை சொல்லிக் கொண்டே இருந்தன. சர்வதேச அளவில் அது செய்து கொண்டிருந்த சேவைகளை அவர்கள் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் இன்றைக்கு பளிச்சென்று தெரிந்துவிட்டது, அமெரிக்காவை அதிர வைக்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு என்று சொன்னால் அது இஸ்லாம். அதை பின்பற்றி வாழ்கின்றவர்கள் ஈரானிலே இஸ்லாத்தை முன்வைத்து போராடியவர்கள். அதே போல ஹமாஸ் அவர்களும் இஸ்லாத்தை முன்வைத்து போராடியவர்கள். ஹசனுல் பன்னா தோற்றுவித்த அமைப்பினுடைய ஒரு கிளைதான் ஹமாஸ். அதனுடைய லட்சியம் முழுமையான விடுதலை. இப்போ ஒரு இண்டிபெண்டன்ட் ஸ்டேட் கேட்குறாங்களா, அதோட முடியல, முழுமையான லட்சியம். அதுக்கு உதவி செய்பவர்கள், அதை புரிந்து கொண்டவர்கள் அவர்கள். ஆகவே சியாயிசம் உடஞ்சி ரொம்ப நாளாச்சு. இமாம் கொமேனி அவர்கள் நேற்று ஒரு காணொலியில் நான் சொன்னது போல 12 புத்தகங்களை எழுதியிருந்தார்கள். 20க்கு மேற்பட்ட புத்தகங்களை எழுதியிருந்தார்கள். அவர்களை வெளியிட அந்த புத்தகங்கள் மக்கள் மத்தியில் வரவிடாமல், சஞ்சரிக்க விடாமல் தடுத்தவர்களெல்லாம் இன்று சியாயிசத்துக்கு லாலி பாடுவது, அவர்கள் அன்றைய வரலாற்றையும் புரிந்து கொள்ளவில்லை, இன்றைய வரலாற்றையும் புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. இப்போது ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த நல்ல நிலை நீடிக்க வேண்டும். உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங், உங்களுடைய வரலாற்று பின்னணியை தெரிந்து கொள்வது, உலக நிகழ்வுகளை தெரிந்து கொள்வது, உலகத்தில் இருக்கின்ற ஜாகிலியாவை வெற்றி கொள்வதற்கு இஸ்லாம் மட்டும்தான் பயன்படும் என்பதை புரிந்து கொள்வதற்கு இது உதவி செய்தால் நல்லது நடக்கும். இன்ஷா அல்லாஹ் பொறுத்திருந்து பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.